வணக்கம். 2025 செப்டம்பர் மாத சம்பளம் நாளை அரசு ஊழியர்களுக்கு வழங்க சற்று முன் புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பளம் வழங்கக்கூடிய தேதி எந்த மாநிலத்தை சார்ந்த அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். அதே போல் எதன் காரணமாக இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, சம்பளம் கிடைக்கக்கூடிய தேதி என்ன என்பது குறித்து விவரத்தையும் பார்ப்போம். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அகவலைப்படி டிஏ, அகவலைப்படி நிலுவைத் தொகை, புதிய ஊதியக்குழு சார்ந்த தகவல்கள், சம்பள உயர்வு கணக்கீடு பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு அரசின் சார்பில் அவர்களுக்கான மாத சம்பளம் ஒரு மாதத்தின் கடைசி தேதிகளில் வழங்கப்படுவது வழக்கம். அவ்வாறு வழங்கப்படும் சம்பளம் குறிப்பிட்ட நாளிலேயே வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு சில காரணத்தினால் சம்பளம் வழங்கக்கூடிய நாள் விடுமுறை நாளாக வந்தால் அதற்கு முந்தைய நாளில் சம்பளம் வழங்கப்பட்டுவிடும். அந்த வகையில் தற்போது இந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளம் வழங்கும் தேதி மாற்றப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் எந்த மாநிலத்திற்கு பொருந்தும் என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். ஒடிசாவில் வர இருக்கும் பண்டிகைகளை முன்னிட்டு அரசு ஊழியர்களுக்கு முன்கூட்டியே மாத சம்பளம் வழங்குமாறு ஒடிசா முதலமைச்சர் மோகன் சரண் மாஜி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு வழக்கமாக மாத இறுதியில் சம்பளம் வழங்கப்படும். இந்த நிலையில் துர்கா பூஜை விடுமுறைக்காக செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் அரசு அலுவலகங்கள் மூடப்பட உள்ளது. எனவே மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் பண்டிகைக்கான தேவையானவற்றை வாங்க உதவும் வகையில் அரசு ஊழியர்களுக்கு முன்கூட்டியே, அதாவது செப்டம்பர் 26ஆம் தேதி மாத ஊதியத்தை வழங்க அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் GST 2.0 சீர்திருத்தங்கள் அமல்படுத்தப்பட்ட நிலையில் நாடு தழுவிய சேமிப்பு விழாவில் பங்கேற்க ஊழியர்களை ஊக்குவிப்பதற்காகவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் சரண் மாஜி தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.